Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, IRCTC எல்லாருக்குமே தெரியும். அந்த IRCTC என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு செம்மையான ஒரு டூர் பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்தமானை வந்துட்டு நம்ம கம்மி பட்ஜெட்டில் வந்து சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா, மார்ச் 5ஆம் தேதியிலேருந்து இந்த டூரிஸ்ட் பேக்கேஜ் வந்து ஓப்பன் ஆக போகுது. இது வந்து என்ன எதுக்கு கீழே வருதுன்னா, IRCTC சுற்றுலா பயணிகளுக்காக andaman டூர் பேக்கேஜ் அறிமுகப்படுத்திருக்கு. இந்த டூர் பேக்கேஜ் வந்து தேக்கோ அப்னா தேஷ் அதுக்கு கீழே வந்துட்டு அந்த ஸ்கீமுக்கு கீழே வரப்போகுது. இந்த டூருக்கான பேர் என்னன்னா, டிராபிக்கல் ஒண்டர்ஸ் ஆஃப் andaman சொல்லிட்டு இந்த பேர் வச்சுருக்காங்க. IRCTC வந்துட்டு IRCTCயில் வந்துட்டு இது வரைக்கும் முன்னாடி இருக்க டூரிஸ்ட் பேக்கேஜ் மாதிரி இந்த பேக்கேஜ்லேயும் வந்துட்டு தங்கறதுக்கான ரூமு, சாப்பாடு எல்லாமே வந்துட்டு அந்த பேக்கேஜ் அமௌண்ட்குள்ளேயே வந்துட்டு எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டூர் வந்து எத்தனை நாள்னா, 5 நைட்டு 6 பகல், அதாவது 5 இரவுகள் 6 பகல் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்துட்டு நீங்கள் andaman போனதுக்கப்புறம் அங்கே இருக்க தீவு, ஹேவ்லாக் நீலு, நார்த் பே தீவு, போர்ட் பிளேயரு, ராஸ் தீவு போன நிறையா இடத்த எல்லாமே சுற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எப்போன்னா மார்ச் 5ஆம் தேதியில இருந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டூரிஸ்ட் பேக்கேஜில் யார் யாருக்கு எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னா, சிங்கிள் பர்சனாக இருந்தால் அவங்களுக்கு வந்து 65,810 ரூபா கட்டணம் செலுத்துகிறாங்க. அவங்க அப்படி இல்லை 2 பேர் போகிறாங்கன்னா பர் பர்சனுக்கு 49,370 ரூபாவும், இல்லை ஒரு நம்பருக்கு மேலே இருந்தவங்க போனாங்க அப்படின்னா 47,810 ரூபாவும், 5 வயசுலேருந்து 11 வயசு வரை இருந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்து 40,970 ரூபாவும், அதுக்குள்ள அந்த படுக்கையை அதாவது பெர்த் இல்லாமல் அவங்க தங்குறதுக்கான பெர்த் இல்லாமல் 37,570 ரூபாவும், 2 முதல் 4 வயதுள்ள குழந்தைங்களுக்கு கட்டணம் வந்து 32,930 ரூபா வந்து IRCTC வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டூரிஸ்ட் பேக்கேஜ் வந்து ரயில்வே அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வந்துட்டு இந்த IRCTC வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறையா டூரிஸ்ட் பேக்கேஜ்லாம் இருக்குது. இப்போ வந்துட்டு புதுசாக அந்தமானை வந்து நம்ம சுற்றி பார்க்குறதுக்காக இவ்வளோ பெரிய ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. யாருக்காவது விருப்பம் இருந்ததுன்னா நீங்களும் வந்து இந்த பேக்கேஜை சூஸ் பண்ணி நீங்களும் போயிட்டு வந்துட்டு கமெண்டில் இந்த.